முனாஃபிக்குகளினுடைய தலைவன் அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல், நயவஞ்சகர்களினுடைய தலைவன். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் சஹாபாக்களை பற்றியும் தகாத ஒரு வார்த்தை, தகாத வார்த்தை அப்படின்னா அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அவன் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். லயிர் ரஜஅனா இலல் மதீனத்தி லயுக்ரிஜன்னல் அஅஸ்ஸு மின்ஹல் அதல். வெளியூருக்கு போயிருக்கிறாங்க. அங்க வச்சு அந்த அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் சொல்றான், நாங்கள் மதீனாவிற்கு திரும்பி சென்றால், நாங்கள் மதீனாவிற்கு திரும்பி சென்றால் அந்த மதீனாவிலே இருக்கிற மெஜாரிட்டியாக இருக்கிற கண்ணியமானவர்கள் மதீனாவிலே மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய முஹம்மதையும் முஹம்மதினுடைய கூட்டத்தையும் விரட்டி அடிப்போம் என்று சொன்னான். முஹம்மதையும் முஹம்மதுடைய கூட்டத்தையும் நாங்கள் அந்த ஊரை விட்டே வெளியேற்றுவோம் என்று சொன்னான் அப்துல்லாஹ் இப்னு உபை, முனாஃபிக்குகளுடைய தலைவன். வேடிக்கை என்னவென்றால், முனாஃபிக்குகளுடைய தலைவன் அப்துல்லாஹ் இப்னு உபை, ஆனால் அவனது மகனார் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு ஆகச் சிறந்த சஹாபி, நபித்தோழர், நபித்தோழர், ஈமானை ஏற்றிருந்தவர்கள். அவங்க கேள்விப்பட்டாங்க, அவங்க காதுல விழுந்துச்சு இப்படி ஒரு செய்தி, அப்துல்லாஹ் இப்னு உபை இப்படி ஒரு வார்த்தையை பிரயோகித்தான் என்கிற செய்தியை கேள்விப்பட்டார்கள். அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு வாளேந்தி நிற்கிறார்கள். நபி அவர்களுடைய உத்தரவு கிடைத்தால் என் தந்தை என்றும் பாராமல் கொன்றொழிப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல என்ன துணிச்சல் இருக்க வேண்டும்? எப்படி சொல்லி இருக்க முடியும்? இதை நான் வெறுமனே விட்டுவிடப் போவது கிடையாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துடிக்கிறார்கள். நபி அவர்களுடைய உத்தரவு இருந்தால் இப்போது கதை முடிப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒண்ணும் வேணாம், விடுங்க விடுங்க விடுங்கன்னாங்க. நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரை வீட்டுக்கு போகட்டும், அவரை விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் கூட அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தந்தையை, முனாஃபிக்குகளுடைய தலைவனை நிறுத்தி வைத்து சொன்னார்கள், நீ சொன்னதை வாபஸ் வாங்கியே தீரணும், இல்லைன்னா இந்த இடத்திலிருந்து நீ நகர முடியாதுன்னு. நீ சொன்ன சொல்லை, கருத்தை இங்கேயே நீ திரும்ப பெறு. யார் கண்ணியமானவர்கள், யார் கண்ணியமானவர் என்பது உனக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்ணியம் சொந்தம், அவர்கள் கண்ணியத்திற்கு உரித்தானவர்கள். உன் கருத்தை திரும்ப பெறாமல் இங்கிருந்து நகர முடியாது. அதே இடத்திலேயே அவன் ஒப்புக்கொண்டான், நான் தான் இழிவானவன், நான் தான் இனி இழிவானவன், நாங்கள் தான் மைனாரிட்டி, அவர் கண்ணியத்திற்குரியவர் என்று ஒப்புக்கொண்டதற்கு பிறகுதான் அவரை வீட்டிற்கு செல்ல அனுமதித்தார்கள் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதான கண்ணியம் இப்படித்தான் இருக்க வேண்டும்.